ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயாவுக்கு சந்தேகம் வருது இந்த நிலத்தை வாங்க வந்தவங்க மேலே. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா சீனு மாயா தனா மூணு பேரும் சேர்ந்து அந்த ஆளை வந்து கடத்தி அவனை அடி அடினா அடித்து இதுக்கு பின்னாடி இருக்கிறது வசுந்தராங்கிற உண்மையை வாங்கிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த ஆளை காப்பாத்துறதுக்கு வசுந்தராவும் அந்த இடத்துக்கு வந்ததும் மாயா வசுந்தராவை வெளுத்து எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களால எங்களை மீறி அந்த நிலத்தை எங்க பெரியப்பா கிட்ட இருந்து வாங்கவே முடியாது அப்படின்னு போதும் உங்க பெரியப்பா அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸ் பணம் வாங்கியிருக்காரு. அதனால அந்த நிலத்தை என்கிட்ட கொடுக்கறத தவிர்த்து அவரால் வேற எதுவுமே பண்ண முடியாது, பாத்துக்கோ அப்படின்னதும் இங்க பாரு, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா கண்டிப்பா உனக்கு அந்த சொத்து கிடைக்காது, நாங்க கிடைக்கவும் விட மாட்டோம் அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு
மூணு பேரும் சேர்ந்து வசுந்தராவை விரட்டி விடுறாங்க.
இந்த பக்கம் நம்ம தனா வந்து என்ன மாயா இந்த பொம்பளை இவ்வளோ திமிரா பேசிட்டு போறா, இவ்வளோலாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு போது விடு தனா, எவ்வளவுக்கு தான் ஆடுறான்னு பார்க்கலாம், கண்டிப்பா இவக்கு பின்னாடி அந்த புவனேஸ்வரி துணையா இருக்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா பெரியப்பாவோட வீக்னஸை தெரிஞ்சுதான் இவ இப்படி ஒரு பிளான் பண்ணிருக்கா அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா இங்க பாரு மாயா, என் அப்பா பாவம் அவர் எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு தெரியுமா, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாரு அப்படின்னதும் இங்க பாரு, அந்த வசுந்தரா போட்ட திட்டப்படி கண்டிப்பா விவசாயிங்களுக்கு தான் இந்த நிலம் போகும், அதுக்கேற்ற மாதிரி நாம எப்படியாச்சும் இந்த நிலத்தை விவசாயிங்களுக்கு கொடுக்கலாம், புரியுதா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனு பாவம், இப்போதான் மாமா வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்காரு, அதுக்குள்ள இந்த வசுந்தரா ஒரு புது பிரச்சனையா இருக்காளே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க நம்ம சீனு. விடு சீனு, இங்க பாரு, நம்மளை மீறி அந்த வசுந்தராவால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னுட்டு உடனே பார்த்தோம்னா நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. உடனே நம்ம சீனு கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சீனு, இப்போதைக்கு யாருமே இந்த பணத்தை செலவழிக்க கூடாது, ஏன்னா இப்போ இது பெரிய பிரச்சனையில் இருக்கு, உடனே பெரிய பாக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நாம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னுட்டு மாயா சீனு தனா மூணு பேரும் நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே பெரியப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூச்சல் போடுறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து என்ன ஆச்சுமா மாயா, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்கா அப்படின்னதும் உடனே நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாங்க. என்ன மாயா சொல்ற, நீ சொல்றது நிஜமா அப்படின்னு சிவா கேட்டதும், ஆமா சித்தப்பா, நல்ல வேலையா அவனை ரெண்டு தட்டு தட்டினோம், எல்லா உண்மையும் சொல்லிட்டா. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த வசுந்தரா எங்ககிட்டயே சவால் விடுறா, கண்டிப்பா என்கிட்ட இருந்து இந்த நிலத்தை உங்களால மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு. அதான் இங்க பாருங்க பெரியப்பா, இப்போதைக்கு அவங்க உங்களுக்கு கொடுத்த பணத்தை முதல்ல நீங்க வாங்கிடுங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம உடனே நம்ம பத்மாவும் இங்கால பார்வதியும் செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்வதி சத்தம் போடும் போது, இங்க பாரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, நல்ல வேளையா நம்ம மாயா வந்து கண்டுபிடிச்சபடியா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இல்லைன்னா நம்ம இந்த பணத்தை செலவழிச்சிருக்க நடுத்தரவுக்கு தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிவா வந்து மாயாவுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இது, கொடுத்த பணத்தை வாங்குறது அசிங்கமா இல்லையா அப்படின்னு போது, ஏண்டி அதுக்காக அந்த வசுந்தரா கிட்ட அசிங்கப்பட சொல்றியா, இங்க பாரு பணத்தை வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா சத்தம் போட்டதும் இன்னொரு பக்கம் எல்லாருமே ரகுராம் கையில பணத்தை கொடுத்துடுறாங்க. ரகுராம் வந்து இடிஞ்சு போயிடுறாங்க. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கு பின்னாடி வசுந்தரா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு போதும் இன்னொரு பக்கம் நம்ம சிவாவும் மணியும், அண்ணன் இந்த நன்றியெல்லாம் நம்ம மாயாவுக்கும் சொல்லணும்னு, மாயாவுக்கும் மட்டும் இந்த சந்தேகம் வரலன்னா இன்னைக்கு என்ன ஆகி இருக்கும், அவன் நம்ம மூஞ்சிலேயே காரி துப்பிட்டு போயிருப்பா இல்லையா அப்படின்னு போது உடனே பார்த்தோம்னா நல்ல வேளை மாயா நீ கண்டுபிடிச்சிட்ட, ரொம்ப நன்றிமா அப்படின்னு ரகுராம் சொல்றாங்க. சரி மாயா, இப்போ இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு ரமணி பாட்டி கேக்குறாங்க. பாட்டி என்ன விஷயம்னா, பெரியப்பா கையெழுத்து போட்டு அந்த ஒரு கோடி ரூபாய் வந்து அட்வான்ஸ் பணமா வாங்கியிருக்கேன்னு அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதனால கண்டிப்பா கொஞ்சம் சிக்கல் வரும் தான், ஆனா கவலைப்படாதீங்க பெரியப்பா, இந்த சொத்து கண்டிப்பா நல்ல விஷயத்துக்கு தான் விற்கப்படுமே தவிர நான் அந்த வசுந்தராவுக்கு போக விட மாட்டேங்கிற மாதிரி மாயா வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து வசுந்தரா நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லி முடிச்சிடுறாங்க. ச்சே, அந்த ரகுராம பத்தி சொன்னா கடைசியில அந்த ரகுராமுக்கு நிழலா இருக்கிற மாயாவை சொல்ல மறந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு போது, என்ன சொல்றீங்க, அவ அவ்வளவு பெரிய ஆளா? என்னது அவ்வளவு பெரிய ஆளா? அவளோட புத்திசாலித்தனத்துக்கு நாமெல்லாம் வெறும் துரும்பு. நான் எத்தனையோ திட்டங்கள் போட்டிருக்கேன், ஆனா கடைசி நொடியில அத்தனை திட்டத்தையும் தவிடு பொடி ஆக்குனதே அந்த மாயாதான், இல்லைன்னா அந்த ரகுராம் நடு தெருவுக்கு வந்திருப்பான் தெரியுமா அப்படின்னதும், ஓஹோ அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, சரி அப்போ முதல்ல நான் கை வைக்க வேண்டியது ரகுராமுக்கு கிடையாது, அந்த மாயாக்குன்னு சொல்லுங்க. ஆமா முதல்ல அந்த மாயாவை வீழ்த்தணும், அப்போதான் உங்களால ஈஸியா ரகுராம நெருங்க முடியும் அப்படின்னதும் உடனே வசுந்தரா அதுக்கான திட்டங்களை போடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.